பணம் என்பது ஒரு கருவி மட்டுமே. ஆனால் அதை சரியாக பயன்படுத்தினால் வாழ்க்கையை மாற்றும். பணத்தை விட அதை எவ்வாறு நிர்வகிக்கிறோம் என்பதே முக்கியம். சிறிய சேமிப்புகள் கூட நீண்ட காலத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். பணத்தை குறித்து முடிவுகள் எடுக்கும்போது உணர்ச்சிகளை விட தர்க்கத்தை பின்பற்றுங்கள். பணம் வாழ்க்கையின் ஒரு பகுதி மட்டுமே, ஆனால் முழு வாழ்க்கை அல்ல. பிறருடன் ஒப்பிடாமல் உங்கள் சொந்த நிதி இலக்குகளை நோக்கி நகர்ந்து கொள்ளுங்கள். நிதி பாதுகாப்பு என்பது பணத்தை சேமிப்பது மட்டுமல்ல, அதை ஸ்மார்ட்டாக முதலீடு செய்வதும் கூட. பணத்தை குறித்து கற்றுக்கொள்வது உங்கள் எதிர்காலத்தை பாதுகாக்கும் சிறந்த முதலீடு. பணத்தின் மூலம் சுதந்திரம் மற்றும் அமைதியை அடைய முடியும். ஆனால் அதை ஆசையாக மாற்றாதீர்கள். பணத்தை சரியாக பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துங்கள். ஆனால் பணத்திற்காக உங்கள் மகிழ்ச்சியை பலி கொடுக்காதீர்கள். முக்கியம், பணம் ஒரு கருவி, அது உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்தக்கூடாது.